என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்.
என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ இப்பொழுதெல்லாம் விழி கலங்கி நிற்கிறாய். அதற்கான காரணம், எனக்கு குழந்தை வரம் கிடைக்குமா, எனக்கு அந்த குறை நீங்குமா என்கின்ற ஒரு கவலைதான். எங்கெல்லாமோ சென்றிருந்தேன், என்னவெல்லாமே செய்துவிட்டேன், எத்தனையோ மருத்துவர்களை அணுகிவிட்டேன், எந்த குறையும் இல்லை, இருவருக்குமே எந்த குறையும் இல்லை. ஆனால் குழந்தை வரம் இன்னும் கிடைக்கவில்லை என்கின்ற குறைதான் உனக்கு இருக்கிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். என் அன்பு குழந்தையே, எத்தனையோ சிவத்தலங்கள் இருக்கிறது, எத்தனையோ விஷ்ணு தலங்கள் இருக்கிறது. அத்தனை அத்தனை தலங்களும் கூட ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக புகழ் பெற்று விளங்குகிறது, பரிகார தலங்களாக விளங்குகிறது. இன்றைக்கு சாயப்பாவான நான் ஒரு இடத்திலே குடிகொண்டிருக்கிறேன். அந்த இடம் வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரம் என்கின்ற அந்த நல்ல இடம், அந்த புனிதமான இடம்தான். அந்த இடத்திலே நான் அமர்ந்து கொண்டு எத்தனை எத்தனையோ இதுபோல விழி பிதுங்கி நிற்கும், வழி இல்லை, குழந்தைக்கு வழி இல்லை என்று எத்தனையோ பிள்ளைகள் கலங்கி நிற்கின்ற பொழுது என்னால் உங்களை பார்த்து கொண்டு சும்மா இருக்கவில்லை. என் மனது துடிக்கிறது. அதற்காகவே நான் ஒரு இடத்தை தேர்வு செய்தேன். ஆமாம், கண்டிப்பாக கடந்த 6 வருடங்களாக இந்த இடத்திலே நான் அமர்ந்து கொண்டு வருகிற எனது பிள்ளைகளுக்காக எத்தனை குறைகள் இருந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவைகளையெல்லாம் நீக்கிவிட்டு நல்ல முறையிலே இந்த கடந்த 6 ஆண்டுகளிலே 600 குழந்தைகளுக்கு மேலாக குழந்தை இல்லாத தம்பதிகள் 10 வருடம், 15 வருடம், 20 வருடம் கழித்து கூட பிள்ளைகளை பேறு பெற்ற பிள்ளைகளாக பெற்றெடுக்கின்ற ஒரு பெற்றோர்களாக அவர்களை மாற்றி கொடுத்திருக்கிறேன். இதுதான் இங்கே நடக்கிற ஒரு மகிமை. என்னுடைய வாழ்த்துக்களை பெற்ற அவர்கள் கண்டிப்பாக இந்த குழந்தைகளை கொண்டு வந்து இதற்காகவே பிரத்யேகமாக செய்யப்பட்டிருக்கிற இந்த ஊஞ்சலிலே என்னுடைய முன்பாக அவர்களுடைய குழந்தைகளை போட்டு சீராட்டி பாராட்டி பாடல்களை பாடி மகிழ்ந்து உணவூட்டி அவர்களோடு கலந்து மகிழ்ந்து செல்லுகிறார்கள். அப்படி சென்ற எத்தனை எத்தனையோ பெற்றோர்கள் இங்கே தொடர்ச்சியாக வந்து என்னை வழிபட்டு என்னுடைய அருளை, என்னுடைய கடாட்சத்தை பெற்று செல்லுகிறார்கள். ஆகவே இனி உனக்கு கவலை வேண்டாம். எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கையிலே உனக்கும் அந்த பாக்கியத்தை தருவதற்காக நான் முடிவெடுத்து விட்டேன். கண்டிப்பாக உனக்கு எந்த குறைகள், எத்தனை சாபங்கள் இருந்தாலும் அவைகளை எல்லாம் நிவர்த்தி செய்துவிட்டு, எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் களைந்துவிட்டு, எந்த குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை எல்லாம் களைந்துவிட்டு நிறைவான மனிதராக, நிறைவான பெற்றோராக, பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோராக உங்களை மாற்றி மகிழ்ச்சியான எல்லோரை போல ஒரு மழலையை கொஞ்சக்கூட ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை நான் உங்களுக்கு தர முடிவெடுத்து விட்டேன். வாருங்கள், கண்டிப்பாக வாருங்கள். உங்களுக்கு பிள்ளையை அள்ளி தருகிறேன். அழகான பிள்ளையை, அறிவுள்ள பிள்ளையை, உயர்வான பிள்ளையை, நல்ல உயர்குணம் கொண்ட பிள்ளையை, நல்ல கல்வி தரம் இருக்கிற நல்ல குழந்தையை உங்களுக்கு தருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். நல்ல சமுதாயத்தை செதுக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக பெறக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் பெறுவீர்கள். விரைவிலே அது நடக்கவிருக்கிறது. அல்லாஹ் மாலிக்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்.